அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்தில் பேஜ் நம்பர் 233ல் ஒரு வினை கொடுத்துருக்குறாங்க. என்ன வினைன்னு பார்த்தீங்கன்னா, நைட்ரிக் ஆக்சைடு, அதாவது NO ஆக்சிஜனேற்றம் அடையும் வினை. அதுக்கான சமன்பாட்டையும் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2NO plus O2 gives 2NO2. Equation இதுதான். இந்த வினைக்கு சம்பந்தமான ஒரு அட்டவணை கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா மூன்று சோதனைகளுடைய டேட்டா கொடுத்துருக்குறாங்க. இப்போ இங்கே ரெண்டு பேர், இந்த NOவும் O2வும் வினைப்படு பொருள்கள் இல்லையா? இந்த NOவோட செறிவு, அதே மாதிரி O2வோட செறிவு. ஸோ அந்த ரெண்டு செறிவு அப்போ ஆரம்ப வினைவேகம் எவ்வளோ இருக்குது? வினை தானே இது, அந்த வினையோட வேகத்தை கொடுத்துருக்குறாங்க. ஸோ வேறு வேறு செறிவு இருக்கிறப்ப இப்போ என்னன்னா, இந்த டேட்டாவை பேஸ் பண்ணி நம்ம வினை வகையை கண்டுபிடிக்கணும். இப்போ வினை வகை அப்படின்னு சொல்கிறப்ப வினை படுபொருளுக்கு தான் நம்ம கண்டுபிடிப்போம். இங்கே ரெண்டு வினை படுபொருள் இருக்குது, ஒருத்தர் NO, இன்னொருத்தர் O2. அப்போது இதில் நம்ம வினை வகையை கண்டுபிடிக்கணும், வினையோட வினை வகையை கண்டுபிடிக்கணும் NOவை பொறுத்து. அடுத்தது O2ங்கிற இன்னொரு வினைப்படு பொருள் இருக்குல்ல, அந்த O2வை பொறுத்து வினையோட வினை வகை கண்டுபிடிக்கணும். மூணாவது இந்த வினைக்கான ஒட்டு மொத்த வினை வகையை கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த க்ரீனில் எழுதியிருக்கல, இந்த மாதிரி கேள்வி இல்லை, பட் இன்டர்னலாக கேள்வி கேட்கணும் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனை கொடுத்துட்டு இந்த டேட்டாவை கொடுத்துட்டு இப்படி தான் நமக்கு கொஷின் வரும். இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணிடலாமா? ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஷின். உங்களுக்கு ஒரு விஷயம் முக்கியமாக தெரியணும். என்னன்னா, எந்த ஒரு வினைக்கும் இந்த மாதிரி சமன்பாடு கொடுக்குறப்ப அதுக்கு வினை வேக விதியை எழுத தெரியணும். அதுதான் உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். இதை சால்வ் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம என்ன எழுதணும், என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்குறாங்கல்ல ஈக்குவேஷன், அந்த சமன்பாட்டுக்கு நீங்கள் வினைவேக விதியை எழுதணும். எப்படி எழுதுறது? ரொம்ப சிம்பிள், ஞாபகம் வச்சுக்கோங்க. வினை வேகம் is equal to K into வினைப்படு பொருள்களோட செறிவு NO, அதோட செறிவு, இன்னொரு வினைப்படு பொருள் O2. இப்போ இங்கே வந்து இதுக்கு பவராக இருக்கிறது தான் வினை வகை, சரியா? இதுக்கு பவர் யாருன்னு தெரியாது, அதனால M போட்டுடுறோம். இதுக்கு பவர் யாருன்னு தெரியாது, N போட்டுடுறோம்.
இப்போ என்ஓவை பொறுத்து வினை வகை என்னன்னா எம் தான். ஓ2வை பொறுத்து வினை வகை என்னன்னா என்னு தான். ஒட்டுமொத்த வினை வகை சொல்கிறப்ப எம்மையும் என்னையும் ஆட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பேசிக் ரொம்ப கிளியராக தெரிஞ்சிச்சுன்னா கடகடன்னு ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஸோ முதல்ல எப்படி இந்த வினைவேக விதியை எழுதியிருக்கோம்? ஈக்குவேஷனை பேஸ் பண்ணி எழுதியிருக்கோம். வேறு மாதிரி கொஷின் கேட்குறப்ப கூட நீங்கள் அதை தான் பண்ணணும். கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனை பேஸ் பண்ணி வினைவேக விதியை எழுதிடணும். அடுத்தது என்ன பண்ணணும்? இங்கே 3 சோதனைகள். சோதனை 1, சோதனை 2, சோதனை 3. அப்போ சோதனை 1ஓட அடிப்படையில் இந்த வினைவேக விதியை எழுதணும். சோதனை 2ஓட அடிப்படையில் வினைவேக விதியை எழுதணும். சோதனை 3ஓட அடிப்படையில் வினைவேக விதியை எழுதணும். எழுதலாமா? சோதனை 1, சோதனை 2, சோதனை 3க்கு எழுத போகிறோம். சோதனை 1ஓட வினைவேகத்தை வினைவேகம் 1ன்னு வச்சுப்போம். சோதனை 2க்கு வினைவேகம் 2, சோதனை 3க்கு வினைவேகம் 3. அப்படியே இந்த வினைவேக விதியில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பாருங்க, வினை வேகம் இருக்கு. இந்த ஆரம்ப வினைவேகத்தோட மதிப்பை நம்ம அங்கே பிரதியிடணும். சோதனை 1ல் பார்த்தீங்கன்னா 19.26 இன்ட்டு 10 அடுக்கு இங்கே மேலே இருக்குது -2. வினைவேகத்துக்கு சப்ஸ்டியூட் பண்ணிட்டோமா? Is equal to கேக்கு கே, என்ஓவோட செறிவு இங்கே இருக்குது. என்ஓவோட செறிவு 1.3. இங்கேயும் இன்ட்டு 10 அடுக்கு -2 போடணும். ஆனால் அது கேன்சல் ஆகிட போகுது, அதனால நம்ம அது போட தேவையில்லை. ஸோ ப்ராக்கெட் போட்டேன். பவர் இங்கே என்ன இருக்குது? எம். அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? இன்ட்டு ஓ2வோட செறிவு, ஓ2வோட செறிவு என்ன இருக்குது? 1.1 பவர் என். முதல் சோதனைக்கு முடிஞ்சு போச்சு. அடுத்தது ரெண்டாவது சோதனை பார்த்தீங்கன்னா 38.40 இன்ட்டு 10 அடுக்கு -2 is equal to K, இது 1.3 தான், பவர் எம்மு, ஓ2க்கு 2.2 பவர் என். அடுத்தது மூன்றாவது சோதனை, அதோட வினைவேகம் பார்த்தீங்கன்னா 76.80 இன்ட்டு 80 இன்ட்டு 10 அடுக்கு -2 is equal to கேக்கு கே, என்ஓவோட செறிவு 2.6 பவர் எம், ஓ2வோட செறிவு 1.1 பவர் என். இப்போ இந்த ஈக்குவேஷனை ஃபஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுப்போம். இது ரெண்டாவது ஈக்குவேஷன், இது மூணாவது ஈக்குவேஷன். இப்போ இந்த ஈக்குவேஷன்ஸை பேஸ் பண்ணி நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எம்மோட மதிப்பையும் என்னோட மதிப்பையும் நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன்ஸை நம்ம டிவைட் பண்ணணும். இந்த டிவைட் பண்ணுறப்ப ஸ்மார்ட்டாக ஒரு விஷயத்தை திங்க் பண்ணணும். ஒரே மதிப்பு இருக்கிற வேல்யூஸை டிவைட் பண்ணும். இப்போ இந்த ரெண்டு சமன்பாடு எடுத்துக்கோங்களேன். இங்கே 1.3 1.3 வருது. ஸோ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நம்ம டிவைட் பண்ணணும். இன்னொரு செட் எப்படி டிவைட் பண்ணணும்னா, இங்கே 1.1 இங்கே 1.1 இருக்குது. ஸோ ஒரே வேல்யூ இருக்குது. அப்படி ஒரே வேல்யூ இருக்கிற ஈக்குவேஷன்ஸ் எடுக்கிறப்ப அது என்னாகும்? கேன்சல் ஆகிடும். அதனால தான் நம்ம அது மாதிரி எடுக்கிறோம். முதல்ல ஈக்குவேஷன் 2 by 1. So ரெண்டாவது ஈக்குவேஷனை ஒன்றாவது ஈக்குவேஷனால் டிவைட் பண்ணுறோம். சரியா? ஏன் 2 by 1 போடுறோம்னா, பாருங்கள், செகண்ட் ஈக்குவேஷனில் தான் இந்த மதிப்பு பெருசாக இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணுறப்ப மேலே அந்த கேன்சல் பண்ணுற வேல்யூ வரும். சரியா? இப்போது ஸோ 38.40 into 10 power minus 2 by 19.26 into 10 power minus 2 is equal to K into 1.3, அப்படியே ரெண்டாவது ஈக்குவேஷன் எழுதுகிறேன், power m 2.2 power n by K into 1.3 power m into 1.1 power n. அப்படியே ரெண்டாவது ஈக்குவேஷன் எழுதியிருக்கேன், கீழே ஒன்றாவது ஈக்குவேஷன் எழுதியிருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், 10 power minus 2 10 power minus 2 cancel. இந்த 19.26 38.40ல் ரெண்டு தடவை போகும். கேவும் கேவும் கேன்சல். இது ரெண்டு சேமாக இருக்குது, இது கேன்சல். இந்த பவர் வந்து ஒன்றா இருக்கா? இங்கேயும் என்ன இங்கேயும் என்ன, அதனால் நம்ம ஈஸியாக கேன்சல் பண்ணிடலாம். இது வந்து 2.2 2.2ல் 1.1 ரெண்டு தடவை போகும். அப்போ மிச்சம் என்ன இருக்குது பாருங்கள். இங்கே வந்து 2 இருக்குது, is equal to இங்கே யாருமே இல்லை, இங்கேயும் 2 மட்டும்தான் இருக்குது. சரியா? அதாவது என்ன அர்த்தம்னா, இது 1 டைம்ஸ் போகுது, இங்கே 2 டைம்ஸ் போகுதுன்னு அர்த்தம். 1 power anything power n, 1 power என்ன இருந்தாலும் 1 தானே, அதனால இதை விட்டுடுறோம். நீங்கள் இந்த எண்ணெய் என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. இதுக்குள்ளே 1 இருக்கும், இப்போ 1 பவர் n இருக்கும். எனக்கு அதாவது 1க்கு என்ன பவர் இருந்தாலும் அதோட வேல்யூ 1 தான். ஸோ அதை விட்டுடுறோம். 2 பவர் n. இப்போ இங்கே வந்து பவரில் ஒன்றுமே இல்லை, நம்ம 1ன்னு போட்டுக்கிறோம். ஏன் போடுறோம் அப்படின்னா, இப்போ இங்கே வந்து பேஸ் இதெல்லாம் அடிப்படை வந்து 2ஆக இருக்குது. பேஸ் ஈக்குவலாக இருக்கிறப்ப பவரும் ஈக்குவல். அப்போ பேஸ் 2வாக இருக்குது, அப்போ power n is equal to 1. So என்னை வந்து நம்ம இங்கே கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ணுறோம்னா, equation 3 by 1. So equation 3 by 1 is equal to என்ன பண்ணுறது? 3 ஈக்குவேஷன் 3 என்னது? 76.80 into 10 power minus 2 by 1 தான் இல்லையா? 19.26 into 10 power minus 2 equal to K into 2.6 power Power m into 1.1 power n. அப்படியே இதை பார்த்து எழுதுகிறேன். By one of the equation இல்லையா, K into 1.3 power m 1.1 power n எழுதியாச்சு. இப்போ இந்த 19.26 76.80ல் 4 தடவை போகும். இந்த 10 power -2 10 power -2 cancel பண்ணிடலாம். கே கே கேன்சல் பண்ணிடலாம். இது ரெண்டும் ஒரே ஒன்றா இருக்குது, கேன்சல் பண்ணிடலாம். இப்போ இந்த 1.3 2.6ல் ரெண்டு தடவை போகும். கரெக்டாக 2 இன்ட்டு 1.3 2.6. இப்போ மிச்சம் என்ன இருக்காங்க? 4 இருக்குது is equal to இங்கே 2 பவர் எம் இருக்குது. இப்போ இந்த 4ஐ நம்ம கன்வீனியன்ஸ்க்காக என்ன பண்ணுறோம்? 2 ஸ்கொயர்டுன்னு வச்சுக்கிறோம். ஏன் 2 ஸ்கொயர்டுன்னு வச்சுக்கணும்னா இங்கேயும் ஒரு அடுக்கு நம்பர் தான் இருக்குது, அதோட பேஸ் பார்த்தீங்கன்னா 2 இருக்குது. அப்போ இங்கேயும் நம்ம பேஸ் 2 கொண்டு வந்துட்டோம்னா பேஸ் ரெண்டும் ஈக்குவல், அதனால பவர் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இங்கே பேஸ் ரெண்டு 2வாக இருக்குது, அப்போ m is equal to 2. இப்போது நம்ம என்னையும் கண்டுபிடிச்சிட்டோம், எம்மையும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கரெக்டாக ஆன்சரை எழுதணும், அதுதான் முக்கியம். இந்த எம் பாருங்க என்ஓக்கு பவராக இருக்குது, என்னு பாருங்க O2க்கு பவராக இருக்குது. அப்போ எம் அப்படிங்கிறது வினையோட வகை, ஆனால் யாரை பொறுத்து? நைட்ரிக் ஆக்சைடை பொறுத்து. என்னும் வினை வகை தான், ஆனால் ஆக்சிஜனை பொறுத்து. ஸோ அதை நம்ம எழுதிட்டு அப்புறம் ஒட்டுமொத்த வினை வகைன்னு இந்த எம்மையும் என்னையும் ஆட் பண்ணிடணும். என்ஓவை பொறுத்து வினை வகை பார்த்தீங்கன்னா என்ஓக்கு பவர் யார் இருக்கா? எம். ஸோ எம்மோட மதிப்பு which is equal to 2. O2வை பொறுத்து வினை வகை பார்த்தீங்கன்னா O2வோட பவராக யார் இருக்கா? என் இருக்கு, which is equal to 1. ஒட்டுமொத்த வினைவகை அப்படின்னு சொல்கிறப்ப எம்மையும் என்னையும் கூட்டணும், which is equal to 2 + 1 equal to 3. அவ்வளவுதான். ஸோ இப்படி தான் நம்ம இந்த வினைப்படு பொருளை பொறுத்து வினை வகை என்ன, ஒட்டுமொத்த வினை வகை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.